ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் யார் என் ஒய்ஃபை வந்து கேட்கறதுக்கான உங்களுக்கு வந்து யார் வந்து ரூல்ஸ் வந்து கொடுத்தது? இந்த ஆஃபீஸில் என்ன ஒர்க்கோ அதை மட்டும் பண்ணுங்கள். அவள் தான் இந்த ஆஃபீஸோட வந்து எம்டி, எல்லாமே வந்து அவள் தான், என்னுடைய ஒய்ஃப் தான். என்னுடைய ஒய்ஃபை வந்து சொல்கிறத மட்டும் தான் நீங்கள் வந்து கேட்கணும். அவள் வந்து என் ஒய்ஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து எப்படி தெரியும்? அவளை வந்து நீங்கள் முதல்ல நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து யார் வந்தாலுமே வந்து முதல்ல ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுக்கு வந்து தெரிஞ்சுக்கோங்க. மரியாதை கொடுத்தா தான் வந்து மரியாதை கொடுப்பாங்க யாராக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாருங்க. உடனே வந்து அந்த ஆண்டி இருந்துட்டு, ஐயோ சார் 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 மன்னிச்சிருங்க சார் மன்னிச்சிருங்க சார், நான் வந்து தெரியாமல் வந்து பண்ணிட்டேன். உங்கள் ஒய்ஃப்னு வந்து வந்து எனக்கு வந்து தெரில, உங்கள் ஒய்ஃப் வந்து இறந்ததா தானே வந்து சொன்னே இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து இப்போ தான் வந்து தெரிய வரும். உங்களுக்கு வந்து செகண்ட் மேரேஜ் வந்து ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியாதுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஆண்டி வந்து அந்த இடத்துல வந்து எல்லாரும் முன்னாடி வந்து போட்டு வந்து உடச்சிடுறாங்க. அதெல்லாம் நீ வந்து பேசாத, எனக்கு வந்து ஒரு மேரேஜ் ஆகுதா இல்லை 100 மேரேஜ் கூட வந்து ஆகட்டும், அதை பற்றி நீ ஏன் வந்து பேசுகிற? யார் வந்து ஆஃபீஸ்க்கு வராங்களோ அவங்கள வந்து விசாரிக்கிறது மட்டும்தான் உன்னுடைய வேலை. அதுக்கு தேவையில்லாமல் வந்து நீ வந்து வாய் வார்த்தை வந்து விட்ட உன்னை வந்து வேலையை விட்டே வந்து தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சூப்பராக வந்து சொல்லிட்டாருங்க. ஆமாங்க, என்ன இருந்தாலே வந்து ஒரு ஆஃபீஸ்க்கு வந்து வராங்கன்னா அவங்களுக்கு வந்து மரியாதை வந்து கொடுக்கணும் அப்படின்றது வந்து தெரிய வச்சு தெரிஞ்சுக்கணும். அதை வந்து எப்படியோ வந்து நம்ம விஜய் வந்து அந்த இடத்துல வந்து அந்த விஷயத்த வந்து சொன்னார். சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீ வா மல்லி, அவள் கிடக்கிற ஒரு இவ, அவள் வந்து சொன்னதெல்லாம் நீ வந்து மனசில் எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்த மல்லியை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்து சாப்பிட வந்து போகிறாருங்க. லஞ்சு வந்து நீ வந்து எதுக்காக வந்து வீட்டிலேருந்து வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து எனக்கு வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வர, நீ சொல்லியிருந்தா ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்து வீட்டுக்கு வந்து வந்திருப்பேனே, ஏன் ஃபோன் பண்ணாமல் வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து கேட்குறாரு. இல்லைங்க, நீங்கள் வந்து காலையிலே வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து கிளம்பிட்டீங்க, அதனால் வந்து எனக்கு வந்து பிடிச்சதை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து செஞ்சு என் கையால் எனக்கு வந்து பரிமாறணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க, அதுக்காக தான் நான் வந்தேன் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நீ ஃபோன் பண்ணியிருந்தாலே நானே வந்து வீட்டில் வந்து எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்ருப்பேனே, நீ வந்து எதுக்காக வந்து இவ்வளோ வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு வந்து கேட்குறாருங்க. இல்லை, என்னுடைய ஆசை வந்து உங்களுக்கு வந்து இங்கே வந்து பரிமாறணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் நான் தானே உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. என்னது நீ தான் வந்து பண்ணியாகணுமா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லையே, நீ வந்து ஆஃபீஸ்க்கு வந்து வரணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிடுறாரு. இல்லைங்க, நான் வந்து எதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து என் மேலே வந்து பாசமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியறது, அதனால தான் வந்து சொல்கிறீங்கன்னு வந்து எனக்கு வந்து புரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த இடத்துல வந்து பார்க்கணுமே, நம்ம விஜய்க்கு வந்து ரொம்பவே வந்து ரொமான்டிக் மூடில் வந்து போயிடுறாரு. நம்ம மல்லியும் விஜய் வந்து பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. அப்படி வந்து பேசிக்கிட்டு அப்படி வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ஜாலியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு பக்கம் வந்து அப்படியே வந்து கருகி போச்சுங்க.
நினச்சதெல்லாம் வந்து நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து வயித்தெரிச்சலில் வந்து திரிஞ்சிட்டு இருக்காங்க. என்னடா இது வந்து இப்படி ஆகிப்போச்சே, நம்ம வந்து என்னதான் பிளான் வந்து போட்டாலும் இந்த விஜய் பையன் வேறு வந்து மயங்கவே வந்து மாட்டுக்கிறானே, அவளை வந்து கண்டிப்பாக வந்து டைவர்ஸ் வந்து கொடுக்க மாட்டான் போல இருக்குதே, இந்த வீட்டிலேயே வச்சு வாழ்ந்துருவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜியும் ரஞ்சிதாவும் அதுக்கப்புறம் வந்து யோசிக்கிறாங்க. அப்படி இது வந்து ஏதாச்சும் பண்ணி வந்து இவளை வந்து பிரித்து விடணும், இல்லைனா வந்து நம்மளை வந்து அவ்வளோதான் முடிச்சு விட்ருவாங்க சோழி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜியும் ரஞ்சிதாவும் வந்து பிளானை வந்து போடுறாங்க. மறுபடியும் வந்து பிளானை வந்து போடுறாங்க. என்னடா வந்து பிளானை போடுறாங்க, ஏதாச்சும் வந்து பண்ணி அந்த இடத்துல வந்து மல்லியை வந்து தரக்குறைவாக வந்து பண்ணி அதுக்கப்புறம் வந்து விஜயை வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படின்றது வந்து அதுதாங்க அவங்களுடைய நோக்கம். ஆனால் அதுக்கு வந்து நம்ம அரவிந்த் வந்து கண்டிப்பாக வந்து இடம் கொடுக்க மாட்டார். ஏன்னா அரவிந்த் இருக்க வரையும் வந்து இவங்களால வந்து ஒரு பருப்பையும் வந்து வேக வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து தெரிய வரும். ஏன்னா அரவிந்த் கிட்ட இருக்கிறது வந்து என்ன ஒரு ஆதாரம், அதை வந்து காமிச்சா அவ்வளோதான் வந்து முடிஞ்சு, நீங்கள் தான் வந்து எங்களை வந்து கொல்ல பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த வீட்டை விட்டு போங்கடி நாய்ங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து துரத்தி அடிக்க போகிறாரு. அந்த துரத்தி அடிக்கிற நிமிடம் வந்து எப்போ வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து எல்லாருமே வந்து காத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து காத்துட்ருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. சரி ஓகே, அது வந்து எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.